This video sponsored by S B O Digital Marketing. சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேர WhatsApp எண்ணை அணுகவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சி வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான கேள்வி மற்றும் பதிலும் பகுதி நாற்பத்தி இரண்டு. சிவப்பு நிற காளை நீருக்குள் பதுங்கும், அது என்ன? One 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 two three three. தீ. சிவப்பு பைக்குள் சில்லறை கொட்டி கிடக்குது, அது என்ன? One one two three three. மிளகாய். சிவப்பு மொச்சை கொட்டை பகட்டும் பட்டு சட்டை, அது என்ன? One one two three three. பட்டுப்பூச்சி. சிறு சிறு கதவுகள் செய்யாத கதவுகள், திறக்க அடக்க சத்தம் செய்யாத கதவுகள், அது என்ன? One one two three three. கண் இமை. சின்ன சிட்டான் இழுத்து இழுத்து முள்ளடைப்பான், அது என்ன? One one two three three. ஊசி. சின்ன சின்ன சாத்தான் வயிறு பெருத்து செத்தான், அது என்ன? One one two three three. பருத்தி கொட்டை. சின்னஞ்சிறு கிட்டுக்குருவி இழுத்து இழுத்து முள்ளடைக்கிறது, அது என்ன? One one two three three. ஊசி நூல். சின்ன சின்ன கத்தி சிங்கார கத்தி, துரைமாரை கண்டாலும் விலகாத கத்தி, அது என்ன? One one two three three. முள். சின்னஞ்சிறு பாத்திரம் பாப்பாவுக்கு ஏற்ற பாத்திரம், அது என்ன? One one two three three. கெண்டி. சின்னஞ்சிறு வீட்டிலே சிப்பாய்கள் பலர் பேர், அது என்ன? One one two three three. தீப்பெட்டி தீக்குச்சி. சின்ன பொடியனுக்கு அரண்மனையிலே வேலை, அது என்ன? One one two three three. படி. சின்ன மச்சான் குனிய வச்சான், அது என்ன? One one two three three. முள்ளு. சிதைந்து சிவந்தான் சிதைந்து போவான், அது என்ன? One one two three three. தீ. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் S B O digital marketing.